தர்மத்தை ஸ்தாபிக்க இயலும் யுதிஷ்டிரா. அதற்கான உபாயம் ஒன்று அரசர் திருதராஷ்டிரிடம் உள்ளது. அந்த நியாய உபாயம் நாசத்தை ஏற்படுத்தாது. சகல விதங்களிலும் தமக்கு மரியாதை அளிக்கும் உபாயத்தை ஏற்க அவர் சித்தமாயிருக்கின்றார். ஒருவேளை இந்த வம்சம் அழிந்து விட்டால் அந்த வேதனை கடலில் மூழ்கி அவர் நிச்சயம் மடிந்து விடுவார். கூறிய வார்த்தைக்கு தாம் உடன்படாவிடில் தாம் யுத்த அறைகூவலை விடுக்கலாம். ஆனால் அமைதிக்கான ஒரு வாய்ப்பையும் நல்க வேண்டும் அல்லவா?
யுத்தத்தை துவங்குவதற்கு முன்பாக சமாதானத்திற்கு ஒருமுறை முயற்சிப்பது ராஜ தர்மம் அல்லவா?
வாசுதேவரே, என்னுடைய இந்த வார்த்தையில் தம்முடைய அபிப்பிராயம் என்ன?
எனக்கு எந்தவித ஆட்சேபனைகளும் இல்லை. மனிதன் கண்களை திறந்திருந்தாலும் இல்லை மூடியிருந்தாலும் தர்மத்தை கொண்டிருக்கும் நல்வழி யாதென்பதை அவன் நிச்சயம் அறிந்திருக்க வேண்டும். அத்துடன் தர்ம வழியினை விட்டு ஒருவர் விலகிச் சென்றாலும் தர்ம வழி யாதென்பதை அவர் நிச்சயம் அறிந்திருப்பார். எனக்கு நம்பிக்கை உள்ளது. தர்மசீலரான யுதிஷ்டிரரும் தர்ம வழியினை நிச்சயம் அறிவார்.
கோவிந்தரே, தாம் கூறிய வார்த்தையின் மீது விசுவாசம் கொண்டேன். நடக்க உள்ள வேதனைகளை தாங்கும் நிலை கொண்டேன். எண்ணற்ற இன்னல்களை தாங்கிக் கொண்ட பிறகு தாம் என் லட்சியத்தையே மாற்ற எண்ணுகிறீர்களே.
யுத்தத்திற்கு முன்பு அமைதிக்கான முயற்சி என்பது அவசியமான ஒன்றாகிறது.
கூவலானது என்றோ விடுக்கப்பட்டு விட்டது. அன்றே யுத்தமானது துவங்கப்படவில்லையா?
இது பாண்டவர் ஐவருடைய முடிவாகும் சகி.
இம்முடிவை மேற்கொள்ளும் அதிகாரம் அவ்வைவருக்கும் இல்லை கோவிந்தரே. வேள்வி தீயில் பிறந்தவள் வேதனை எனும் தீயை இன்று அனுபவித்து துடித்தாள். எப்பாவமும் அறியாத என் புதல்வர்கள் இன்று பலியாக உள்ளனர் கோவிந்தரே. ஆகையால் யுத்தம் தொடர்பாக எந்த ஒரு முடிவையும் மேற்கொள்ள வேண்டியவள் நான் அல்லவா?
அது தவறு சகி. யுத்தம் என்னும் முடிவானது எந்த காரணத்தைக் கொண்டும் பழிவாங்கும் உணர்வோடோ பவித்திர தன்மையை நிலைநாட்டுவதற்காகவோ மேற்கொள்ளப்படலாகாது. என்றும் யுத்தம் என்னும் முடிவானது நியாயத்தை ஆதாரமாகக் கொள்ள வேண்டும்.
நியாயத்தை வேண்டும் அதிகாரமும் எனக்கல்லவா உள்ளது?
அது உண்மைதான். ஆனால் நியாயத்தை வேண்டினால் நியாயமானது கிட்டும். இது நான் தரும் வாக்கு.
எவ்வாறு கிட்டும் கோவிந்தரே? தாம் அங்கு அமைதி பற்றி ஆலோசிக்கச் செல்கிறீர்கள். எவ்வாறு அவர்களை யுத்தத்திற்கு சம்மதிக்க வைப்பீர்கள்?
நம்பிக்கை கொள் பாஞ்சாலி. என் மீது மட்டுமல்ல, Duryodhana மீதும் அதீத நம்பிக்கை கொள். யுத்தமானது நிச்சயம் நடைபெறும். பணிகின்றேன் மகாராஜா. நான் பாண்டவர் அளித்த செய்தியோடு தம் முன்னால் தற்போது நிற்கிறேன்.
யாதவர்குல மாதவனே, தேவகானமாய் நீ உனது குழலோசையை மாற்ற வல்லவன். அப்படிப்பட்ட நீ இன்று பாண்டவர் தந்த செய்தியை தாங்கி வந்திருக்கிறாய். நன்மையாக அனைத்தும் நடந்தால் சரி.
மகாராஜா, எனது குழலோசையைக் கேட்டு கறவை பசுக்கள் அதிகமான பாலை தந்துள்ளன. ஆனால் குழலோசையை வெறுக்கும் கழுதைகளும் உண்டு. கானத்தின் மகத்துவமானது ஒருவருக்கு மற்றவர் வேறுபடுகின்றது. மனமார அரசியாரை வணங்குகிறேன்.
அஸ்தினாபுரத்திற்கு வரவேற்கிறேன் வாசுதேவரே. இன்று இந்த குரு வம்சம் செல்லுகின்ற பாதையினை நல்வழியாய் மாற்றவல்ல சக்தி தம் ஒருவருக்கே உள்ளது.
வாழ்வானது ஒரு பாதையிலேயே செல்ல வல்லது. அது நல்வழியில் செல்ல வேண்டுமாயின் அராஜக எண்ணம் விடுத்து ஒருவர் அமைதி வழியில் நடத்தல் வேண்டும். இன்று நான் தமக்கோர் வாக்களிக்கிறேன். இவ்வகிலத்திற்கான நன்மை எதுவோ அது நிச்சயம் நடைபெறும். வந்தனங்கள் அன்பு Duryodhana.
பணிகின்றேன் வாசுதேவரே. வரவேண்டும், வரவேண்டும். தங்குவதற்கும் உணவு உண்ணுவதற்கும் ஏற்பாட்டை எனது பவனத்தில் செய்துள்ளேன்.
வேண்டாம் யுவராஜனே, நான் அமைதியின் தூதெடுத்து வந்தேன், சரணாகதி சங்கதியை அல்ல. என்னால் தமது பவனத்தில் தங்க இயலாது.
தங்களுக்கு எங்கள் மீது நம்பிக்கை இல்லையா வாசுதேவரே?
என்னுடைய நம்பிக்கையை தாம் பெற எண்ணியிருந்தால் தாம் என்னிடம் வேண்டுகோள் விடுத்திருப்பீர்கள், தீர்மானித்திருக்க மாட்டீர்கள். நான் மகாமந்திரியார் விதுரரின் பவனத்தில் தங்குவேன். நாளை விடிந்தவுடன் நாம் அரசவையில் சந்திக்கலாம் யுவராஜனே.
பணிகிறேன் வாசுதேவரே.
வந்தனம் அங்கதேச அரசே. தமது தனுர்வித்தை என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. ஈசனின் மைந்தர்களான விநாயகன் கார்த்திகேயனுக்கு இணையாக கர்ணன் என்னும் தாமும் அர்ஜுனனும் அகிலத்தின் வரப்பிரசாதமாவீர்கள். தம் இருவருடைய வில் வித்தையும் ஒன்றிணைந்தால் அகிலத்தில் தனுர்வித்தை விண்ணைத் தொடும் என்பதில் ஐயமில்லை.
அர்ஜுனனோடு நான் போரிடுவதை தடுக்க இயலாது.
நான் அமைதி தூதுவனாக வந்ததில் தமக்கு ஆனந்தம் இல்லையா?
அர்ஜுனனோடு துவந்த யுத்தத்தில் ஈடுபட மகா யுத்தமானது தேவையில்லை வாசுதேவரே. என் நேரத்திலும் அர்ஜுனனுக்கு அரைக்கூவல் விடுப்பேன். இந்த பேரழிவை தடுப்பதில் நான் பெரும் ஆனந்தம் கொண்டேன். இதுவே தர்மமாகும்.
தம்முடைய ஹிருதயத்தில் தர்மத்தின் எண்ணம் நிறைந்திருக்கையில் என்னை மழையை ஏன் தொடுப்பதற்கு எண்ணுகிறீர்கள்?
பிராஷவி, விருந்திற்கு ஏற்பாடு செய்யவில்லையா?
மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே. சூது விளையாட்டின் அநியாயங்களுக்குப் பிறகு அனுதினமும் யாம் அனைவரும் இவ்வாறே உணவு உண்ணுகிறோம். நலனற்ற எதிர்காலத்தை சுட்டிக்காட்டும் சுவையற்ற உணவு. தமக்காக விருந்துணவு சமைக்கத்தான் எண்ணினேன். ஆனால் அக்கா என்னை தடுத்து விட்டார்.
அதற்கென்ன காரணம்? விருந்துணவை நான் விரும்புபவன் அல்லவா?
கிருஷ்ணா, பார்வைக்கு எதிராக குருவம்சம் தினம் அழிவதை நான் பார்க்கின்றேன். மனமானது ஒரு நேரத்தில் இந்த மாபெரும் அழிவு தவறென்று உணர்த்துகிறது. அதே மனம் சில வேளைகளில் நடந்த அநீதிகளுக்கு அகண்ட உலகமே தீக்கிரையாவதில் தவறில்லை என்றுணர்த்துகிறது. உருவாகியுள்ள இந்த நிலைமையில் எவ்வாறு நான் சுகத்தை பிராப்தம் கொள்வேன்?
சுகம் என்பது அடையாளம் காண வேண்டியதாகும், பிராப்தம் கொள்ள வேண்டியது அல்ல. எவர் ஒருவர் வஸ்துக்களை சுகமாக கருதுகிறாரோ அவருக்கு உண்மையான சுகம் கிடைக்காது.
ஆஸ்தியையும் அதிகாரத்தையும் சுகமென்று கருதுபவர் தன் வாழ்வை அழிவின் பாதையில் நடத்தத் துவங்குகிறார். குரு வம்சமே வேரோடு சாயவிருக்கின்றது. ஏனெனில் மகாராஜா திருதராஷ்டிரர் உண்மையான சுகத்தினை அடையாளம் காணவில்லை. அவர் ஈன்றெடுத்த புதல்வர்களும் அதிகாரத்திலும் ராஜ்யத்திலும் ஆணவமான சிந்தனையிலும் தான் சுகம் காண்கின்றனர்.
எனில் வம்சமே வேரோடு சாய்ந்து விடுமா? எவரும் ரட்சிக்கப்பட மாட்டார்களா வாசுதேவரே?
ரட்சிக்கும் பணியும் நிச்சயம் நடக்கும். தர்மமும் நியாயமும் ரட்சிக்கப்படும். அழிவிற்கு வழிவகுப்பவர்கள் அழிந்து போவார்கள். யுத்தத்தில் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். மீண்டும் ஒரு முறை எடுத்துரைக்கிறேன், சுகம் என்பது அறியப்பட வேண்டியது, அடைய வேண்டியதல்ல. நல்லது, தாம் சமைத்த விருந்துணவில் நான் இன்று சுகத்தை அறியப் போகிறேன். உம், நாளை ராஜசபையிலும் அவரவர் மனநிலைக்கு ஏற்றவாறுதான் பலனானது கிட்டவிருக்கிறது.